Thenulagam channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ கதைக்குள்ளே போகலாம். பனி பொழிந்த கனல். எழுதியது thenu, வாசிப்பதும் thenu. அத்தியாயம் 10. I'm sorry, நான் உங்களை காயப்படுத்தணும்னு எல்லாம் நினச்சி எதுவும் சொல்லலை என்றாள். அவனுடைய கண்ணில் தெரிந்த வலியும் வேதனையும் இது ரூபாயை தாண்டிய விவகாரம் என்று சொல்லியது. ஏனோ அவன் பதறுவதை காண பொறுக்கவில்லை. தீயாய் காந்துவான், அனலை கக்குவான் என்று தெரிந்தாலும் அவனுடைய தோளில் கை வைத்து சாரி என்று மீண்டும் மனமுவந்து சொன்னாள். வாய் பேச்சு வாயில் இருக்கவே கையை நீட்டியதையும் பொருட்படுத்தாமல் அவனுடைய உணர்வை புரிந்து கொண்டு அவள் மன்னிப்பு கேட்டது அவனை என்னவோ செய்தது. மனமின்றி அவள் கையை உதறிவிட்டவன் just leave me alone என்று மட்டும் கம்மிய குரலில் சொன்னான். நோட்டு ரெண்டாய் கிழிந்து ஒரே ஒரு முனையில் ஒட்டி கொண்டிருந்தது. செல்லோ டேப் வச்சு என்று அவள் வாயை திறக்க மறுபடியும் பொறுமை இழந்தான் தேஜேந்திரன். இது ஒண்ணுதான் என்னோடதுன்னு இருந்தது, அதையும் பறிச்சிட்டியா? இல்லை, லேமினேட் செஞ்சு. கேட்டனா? உன்னை கேட்டனா? வாழணும்னு வெறியையும் இந்த நோட்டு தான் தருது, வாழ்ந்து என்ன பண்ண போறேங்கிற வலியையும் இதுதான் தருது. பைத்தியக்காரன் மாதிரி இதை மட்டுமே ஆதாரமாக பிடிச்சிட்டு தான் 20 வருஷமாக வாழ்ந்துட்டு இருக்கேன். சார் பேசாத, இது ஒன்று தான் எங்கள் அப்பா எனக்கு விட்டுட்டு போனது. ரயிலை பார்க்க வாடான்னு கூட்டிகிட்டு போனார், போனேன். இதை வச்சுக்கோடான்னு கொடுத்தாரு, வாங்கிக்கிட்டேன். இங்கேயே இருடா வரேன்னு சொல்லிட்டு போனாரு, வரவே இல்லை. ரோடு ரோடாக தேடினேன், வரலை, வரவே இல்லை. எப்படி வருவார்? தொலைக்கணும்னு தொலைச்சிட்டு போனவர் எப்படி வருவார்? திட்டம் போட்டு தொலைச்சவர் எதுக்கு வருவார்? வருவார் வருவாருன்னு நம்பிட்டு இருந்த நான் தான் பைத்தியக்காரன். தெரியாமல் தொலைஞ்சு போயிட்டேன்னு நினச்சிட்டு இருந்த நாளெல்லாம் எனக்கு துணையாக இருந்தது இந்த நோட்டு தான். அவரை பார்த்துடுவேன்னு நம்பிக்கை கொடுத்தது இந்த நோட்டு தான். தெரிஞ்சே தான் தொலைச்சாருன்னு தெரிஞ்சு நான் துடிச்சப்போ என்னை தாங்கி பிடிச்சது இந்த நோட்டு தான். அந்த துன்பத்தை தாண்டி வர ஒரு துடுப்பாக இருந்ததும் இதே நோட்டு தான். சொந்தம்னு சொல்லிக்க இது மட்டும்தான் இருந்தது, இருக்குது. அதையும் பறிச்சுக்க வந்துட்டியா? ஆக்ரோஷமாய் அவன் வார்த்தைகளை உதிர்க்க அதிர்ச்சியில் உறைந்து போனாள் மயிலா. சார், நான் நான் சார், நான் தெரியாமல் வேணும்ட்டு எதுவும். I hate anything and everything about my past. எதையெல்லாம் மறக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேனோ அதெல்லாம் உன்னால் மறுபடியும் ஞாபகத்துக்கு வருது. Damn it, I hate anything and everything about you. எதுலேருந்து மீளணும்னு நினைக்கிறேனோ அதே குழிக்குள்ளே என்னை தள்ள பார்க்குறேன். உன்னை பார்த்ததே நல்லதுக்கு இல்லைன்னு தோணிக்கிட்டே இருக்கு. நான் திரும்பி வரும்போது நீ இங்கே இருக்கக்கூடாது, போ, போயிரு. என் கண்ணு முன்னால் நிற்காத, நான் மனுஷனாகவே இருக்க மாட்டேன். கதவை அரைந்து சாத்திவிட்டு போனான். அவன் பேசியதை ஜீரணிக்க முடியாமல் வெகு நேரம் திக்பிரமை பிடித்தாற் போல அமர்ந்திருந்தாள் மயிலா. புயலென வெளியேறிய தேஜேந்திரன் கால் போன போக்கில் நடந்தான். மனதின் பாரத்தை எல்லாம் எங்கேனும் இறக்கி வைக்க இடம் தேடுபவன் போல காடு மேடு எல்லாம் அலைந்து திரிந்தான். என்ன இருந்தாலும் அந்த பொண்ணை தொட்டு இழுத்தது தப்புடா, அதுக்கும் மேல அடிக்க வேற போயிட்ட, அத்தனையும் தப்புடா என்று மனசாட்சி வேறு நேரங்காலம் புரியாமல் குறுக்கு சால் ஓட்டியது. சும்மா கிடந்தவனை அவதான உசுப்பி விட்டா என்றொரு கோபமும் தலைக்கேற விட்டு விட்டு எரியும் தணல் போல ஆனான் அவன். இனி நடக்க தெம்பில்லை என்று கால் இரண்டும் கெஞ்சும் வரை நடந்தான். வீட்டை நெருங்குகையில் மனம் அடித்து கொண்டது. வரும்போது இங்கே இருக்கக்கூடாதுன்னு வேற சொன்னனே, எங்க போவா? இருட்டிருச்சு, ஊரை விட்டு போயிருப்பாளோ? சேச்சே, ஊர் கட்டுப்பாடு அப்படியே இருக்க அது எப்படி போக முடியும்? அப்படி போக முடிஞ்சிருந்தாதான் இந்த கூத்துக்கே இடம் இல்லையே. மடைய மடைய, இந்த ராத்திரியில் போனா எங்கே போவா? சேச்சே, என் வீட்டில் இருந்து தானே போக சொன்னேன். எப்பவும் போல் பாட்டி வீட்டுக்கு போக வேண்டியது தானே. ராத்திரியானால் அங்கே போடுறது வழக்கம் தானே. மனம் அதன் போக்கில் ஒரு நீயா நானாவை நடத்தி கொண்டிருந்தது. கேள்வியும் அவனே, பதிலும் அவனே. அவள் உள்ளேதான் இருந்தாள். ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸில் இருந்த கிளியர் டேப்பை வைத்து ஒருவாறு கிழிந்த நோட்டை ஒட்டி உயிர்ப்பித்திருந்தாள். பயந்தபடியே அவள் அதை நீட்ட அவனுடைய கோபம் மேலும் மட்டுப்பட்டது. இறங்கிய குரலில், சாரி, நான் அப்படி நடந்துட்டு இருக்கக்கூடாது என்றான். அவனுடைய அலண்டு களைத்த முகத்தை பார்க்கவே அவளுக்கு கஷ்டமாக இருந்தது. சமாதானம் போல தலையை அசைத்தாள். பின்னரெல்லாம் மௌனப்படம்தான். கால் கடுக்க நடந்துவிட்டு வந்தவனுக்கோ கொலை பசி. பானை தண்ணீரை மொண்டு மொண்டு அவன் குடிக்கும் வேகமே அவனுடைய பசியை பறைசாற்றியது. இருப்பதை வைத்து அவள் சமைத்தாள். போட்டதை அவன் உண்டான். பாட்டியோ வீட்டை பூட்டிக் கொண்டு எங்கோ சென்றிருந்தார். அவர் வரும் வரை தூணில் சாய்ந்தபடியே மயிலா கண்ணயர்ந்தாள். கன்னத்தில் ஓடிய கண்ணீர் கரை அவனை என்னவோ செய்தது. ச்சே, தெரிஞ்சா செஞ்சா அதுக்கு போய் கையை நீட்ட போயிட்டனே என்று தன்மேலேயே கோபம் வந்தது.
கட்டஞ்சாயா குடிப்பீங்களா? பால் தெரிஞ்சு போச்சு. வீட்டுக்கு உடைமைக்காரி போல இயல்பாய் வினவினாள் மயிலா. இப்போதெல்லாம் அப்படித்தான். தேஜனால் தான் அவளைப் போல அத்தனை இயல்பாய் பொருந்தி கொள்ள முடிவதில்லை. ம் என்று மட்டும் சொல்லி குளியலறைக்குள் புகுந்து கொண்டான். அவனுக்கும் முன்பை போல கடுமையை காட்ட முடிவதில்லை. எப்போது அவளை கை நீட்டி அடிக்க துணிந்தானோ அப்போதிலிருந்து தப்பு செய்த சிறுவன் போல ஒரு பம்மல் அவனிடம். அதனால் வந்த பணிவா அல்லது அவளை கொஞ்சம் கொஞ்சம் பிடித்து போவதால் உண்டான கனிவா என்று தெரியவில்லை. பட்டும் படாமலும் இருந்து கொண்டான். மயிலாவின் நிலையோ நேரெதிர். அன்றைக்கு ஆத்திரத்தை எல்லாம் அவன் கொட்டி தீர்த்து விட்டு போன பின் அவன் சொன்னதையே நிழற்படம் போல ஓட்டி ஓட்டி பார்த்தாள். அந்த பிஞ்சு மனம் பட்ட வேதனையை எண்ணி எண்ணி துக்கப்பட்டாள். அவன் பட்ட துயரை கூடவே இருந்து பார்த்தது போல கண்ணீர் வடித்தாள். அவன் கூடவே இருந்து துயரை களைய துடித்தாள். ரெண்டு வார்த்தைக்கு மேல சேர்ந்தாப்புல பேசவே மாட்டீங்களா சார் என்று மயிலா மாய்ந்து மாய்ந்து கேட்ட போதெல்லாம் ஓரிரு வார்த்தைக்கு மேல் தேஜன் பேசியதில்லை. அப்போதெல்லாம் விடுத்து எதிர்பாராத அந்த தருணத்தில் மனதில் உள்ளவற்றையெல்லாம் வட்டி முதலுமாய் கொட்டி தீர்த்திருந்தான். அவன் கொட்டி சென்ற விவரங்களை கிரகிக்கும் திறனின்றி திண்டாடி போனாள் அவள். பச்சிளம் பாலகனாய் அவன் பட்ட துயரத்தை நினைத்து பார்க்கவே நெஞ்சம் அப்படி நடுங்கியது. பச்சை குழந்தையை தவிக்க தவிக்க விட்டு போகும் அளவிற்கா மனிதர்களின் மனசாட்சி செத்து போயிருக்கும்? மனிதம் மறந்தவர்களை பார்த்து எப்போதும் எழும் அறச்சீற்றம் அப்போதும் எழுந்தது. அதிலும் வஞ்சிக்கப்பட்டவனின் வேதனையை கண்கூடாய் பார்த்தவளால் அதன் தாக்கத்தை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. இப்படி மனசாட்சியை கொன்று போட்டு திரியும் மனிதர்களை என்ன செய்தால் தகும்? இந்த பாவத்தை எங்கு போய் தொலைப்பார்கள்? மனிதர்களை அவன் வெறுத்தொதுக்கும் வினோதம் பிடிபட்டது. அந்த நிலைக்கு அவனை ஆளாக்கியவர்களை அவனைப் போலவே அவளும் அடியோடு வெறுத்தாள். நடந்தவற்றையெல்லாம் கேட்பவளுக்கே மனம் ஆறலையே, அதிலேயே உழன்று அனுபவித்தவனுக்கு எப்படி இருக்கும்? அந்த ரணம் தந்த வடுதான் கனல் போல கொந்தளிக்கும் கோபம் போலும். இத்தனை துன்பத்தை கடந்து வந்திருந்த போதும் பண்பு மாறாமல் இருக்கிறானே. அவன் மீதான காதல் மேலும் கூடி போனது. அதனால் இன்னமும் அவனோடு இயல்பாய் பொருந்தி போனாள். அவனையும் அந்த வட்டத்துக்குள் கொண்டு வர தன்னால் ஆன மட்டும் முயற்சித்தாள். கட்டஞ்சாயாவை சொட்டு விடாமல் குடித்தவனின் கண்ணில் சின்னதாய் ஒரு எதிர்பார்ப்பு எட்டி பார்த்தது. கட்டஞ்சாயா போடுவது எப்படி என்று வளவளவென வகுப்பு எடுப்பாள் என ரசனையோடு காத்திருந்தான். அவளோ ஊசியும் கையுமாக வந்தாள். ஒரு மோடாவை இழுத்து போட்டு உட்கார்ந்து கொண்டு அவனுடைய சட்டைக்கு பொத்தான் தைக்க ஆரம்பித்தாள். என்ன பண்ற? சங்கடமாக கேட்டான். அன்னைக்கு பிடிச்சி இழுத்தீங்களே, அப்ப பட்டன் எல்லாம் தெரிச்சு விழுந்துடுச்சே, 2-3 சட்டை தான் வச்சிருப்பீங்க போல இருக்கு. சாதாரணமாகத்தான் சொன்னாள். அவனுக்குத்தான் முகம் குன்றிவிட்டது. சாரி, ஒரு கோவத்துல. அச்சோ, நான் உங்களை தப்பாவே நினைக்கலையே, குத்தமும் சொல்லலை, நமக்குள்ள என்ன? அழகாய் தலையை சாய்த்து அவள் கேட்க பதில் தெரியாமல் தடுமாறினான் அவன். அவர்களுக்குள் இருப்பதுதான் என்ன? வணங்கா முடியை வலக்கையால் கோதி கொண்டவனால் அடங்கா மனதை அமைதிப்படுத்த முடியவில்லை. தொண்டையை செருமிக் கொண்டு பேச்சை மாற்றினான். இன்னும் ஒரு வாரத்தில் 2 ஊருக்கும் மத்தியஸ்தம் பண்ணிடுவாங்களாம். உனக்கு வேணும்னா இன்னொரு ஊர் வழியாக உங்கள் ஊருக்கு போக வழி பண்ணி தர முடியும் அப்படின்னு ஊர் தலைக்கட்டு சொன்னார். மனமின்றி தான் சொன்னான். எனக்கு ஒன்றும் வேலை தடைப்படலையே. இந்த ஊரில் இருக்க கோயில் குளம் எல்லாத்தையும் ஜேர்னல் பண்ணணும்னு தான் இருந்தேன். நான் இங்கே இருக்கிறது உங்கள் வேலையை பாதிச்சதுன்னா வேணா சொல்லுங்க. பாதிப்பு தான் என்று சொல்லிவிடுவானோ என்று பயந்து கொண்டே தான் கேட்டாள். உன் இஷ்டம் என்று முடித்து விட்டான் அந்த கல்லுலி மங்கன். அவன் இஷ்டமும் அதுவே தான் என்பதை உளறி விடுவானோ என்கிற பயம். அதை அவள் கண்டுகொள்ளக்கூடாது என்று இடத்தை காலி செய்துவிட்டிருந்தான் அந்த கள்ளன். வெளியே போனவன் சந்தையிலிருந்து 2 சேலைகளை வாங்கி வந்திருந்தான். அதுவும் அவள் கேட்காமலேயே, அவளையும் கேட்காமலேயே. சங்கோஜப்பட்டு கொண்டு பிடரியை கோதியபடி அந்த சேலைகளை அவன் தந்த தருணம் அழகோ அழகு. இதுதான் கொஞ்சம் பரவாயில்லாம இருந்தது. ஒரு வாரம் சமாளிக்க இது போதும் தானே? நீ யார் வாங்கி தர என்று எடுத்தெறிந்து பேசிவிடுவாளோ என்று தயங்கியபடியே தான் கொடுத்தான். பிடிச்சிருக்கா என்று கேட்க வந்து பேசாது விடுத்தான். பின்னூட்டம் கேட்கறது ஒரு குத்தமாயா, கொஞ்சம்தான் விட என்று அடம் பிடித்த நாவை பல்லுக்குள் பதுக்கி வைத்தான். அவளுக்கும் சிரிப்பு தான் வந்தது. சேலையை மட்டும் வாங்கிட்டு வந்த சீமத்துறைய என்ன சொல்ல? மனதுக்குள் சிரித்து கொண்டாள். ஏன் சிரிக்கிற? சேலையை வாங்கின மகராசனுக்கு அதுக்கு பொருத்தமா இன்ஸ்கர்ட்டும் பிளவுஸும் வாங்கணும்னு தெரியலையே. கலகலப்பாய் கலாய்த்தாள் அவள். சட்டென்று பூத்த முறுவலை வம்படியாய் அவன் மீசைக்குள் ஒளித்து வைத்தான். அந்த அவசர குடுக்கை குறுஞ்சிரிப்போ விடாப்பிடியாய் கண்ணோரம் எட்டி பார்த்தது. கண்ணிரண்டோ அளவெடுக்க அவசரமாய் அலை பாய்ந்தது. அத்துமீறிய கண்களை அதட்டி உருட்டி அப்பாலே போ சாத்தானே என்று விரட்டியவன், அங்க அதெல்லாம் இல்லை என்று விட்டத்தை வெறித்தவாறே சமாளித்தான். அங்கே என்ன தெரிகிறது என்று வடிவேலு போல அவளும் விட்டத்தை பார்த்தாள். இந்த முறை மீச கடையிலெல்லாம் அடங்க மாட்டேனாக்கும் என்ற முறுவல் தேஜேந்திரனின் கன்னத்தில் குழி வெட்டியது. வாவ், கன்னத்துல குழி என்றவளை, ஹே பாட்டி கூப்பிடுது போ என்று திசை திருப்பி விட்டு தப்பித்து கொண்டான் அவன். அன்றிலிருந்து மாலை பொழுதுகளில் இருவரும் காலார நடப்பது வழமையானது. இன்னமும் கல்குடி மண்டபத்துக்கு போக நேரம் தோதுபடவில்லை.